பகுத்தறிவு பிறந்ததெல்லாம் கேள்விகள் கேட்டதனாலே.
வணக்கம் அன்பர்களே. thagval salarm வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
எலும்புக்கும் சதைக்கும் மருத்துவம் கண்டேன், இதற்கொரு மருந்தை கண்டேனா?
உயிரணுக்கள் மூலம் புதிய வாழ்வு, மரபு உயிரணுக்களுக்கு சிகிச்சை. ஒரு கட்டிடம் பழுதாகிவிட்டால் அதை புதுப்பிக்க முடியும் அல்லவா? அதுபோலவே நம் உடல் உறுப்புகளும் பழுதாகும் போது அவற்றை பழைய நிலைக்கு திரும்ப கொண்டு வர முடியுமா? அதுதான் மரபு உயிரணு சிகிச்சையின் stem cell therapy மிகப்பெரிய வாய்ப்பு. இந்த நவீன மருத்துவம் மீளுருவாக்க மருத்துவம் regenerative medicine எனப்படும் புதிய துறையின் திறவுகோலின் மையமாக உள்ளது. மரபு உயிரணு என்றால் என்ன? மரபு உயிரணுக்கள் ஸ்டெம் செல்ஸ் என்பது தாங்கள் எந்த வகை திசுக்களாக வேண்டுமானாலும் மாறக்கூடிய உயிரணுக்கள் ஆகும். இவை புதிய திசுக்களை உருவாக்கவும் பழுதடைந்த உறுப்புகளை சரி செய்யவும் பயன்படுகின்றன. இவை தன்னலமில்லாமல் பிற உயிரணுக்களாக மாறும் தன்மை கொண்டவை. இவை எங்கே கிடைக்கின்றன? எம்பரியோனிக் பகுதி உயிர் அணுக்கள் கரு வளர்ச்சி நிலையிலிருந்து பெறப்படுகின்றன. வயது தொடர்பான உயிரணுக்கள் எலும்பு, தசை, இரத்தம், தோல் போன்றவற்றிலிருந்து பெறப்படுகின்றன. தொப்புள் கொடி இரத்தம் அம்பிலிக்கல் கார்டு பிளட் எனும் மூலத்திலும் இந்த ஸ்டெம் செல்கள் கிடைக்கின்றன. இந்த உயிரணுக்கள் எப்படி பயன்படுத்தப்படுகின்றன? உடல் பாகங்கள் பழுதடைந்தால் அந்த இடத்தில் உயிரணுக்களை செலுத்தி புதிய திசுக்களை வளர்க்க முடியும். இது மூட்டு வலி, நரம்பு தொற்று, கண் பார்வை பாதிப்பு, இருதய நோய் போன்ற பல வியாதிகளுக்கு தீர்வாக இருக்கும். புற்றுநோய், குறிப்பாக லுகேமியா போன்ற சில இரத்த நோய்களுக்கு போன் மேரோ டிரான்ஸ்பிளான்ட் வழியாக குணப்படுத்த முடிகின்றது. மீள் உருவாக்க மருத்துவத்தின் regenerative medicine எதிர்காலம். செயற்கை உயிரணுக்களால் உறுப்புகள் உருவாக்கும் எதிர்காலத்தில் கல்லீரல், சிறுநீரகம் போன்றவற்றை வளர்க்கலாம். மனித உடலை மீட்டுருவாக்கம் செய்து உயிரோடு இருக்கும் தொழில்நுட்பம் உருவாகும் காலம் வெகு தொலைவில் இல்லை. இதில் சவால்கள் என்ன? மிக அதிகமான செலவு பிடிக்கின்ற ஒரு மருத்துவ சிகிச்சை. அனைத்து மரபு குண சிகிச்சைகளும் இன்னும் பரிசோதனை நிலையில்தான் இருக்கின்றன. சில நேரங்களில் செல்கள் கட்டுப்பாடின்றி வளர்ந்து புற்றுநோயாக மாறும் அபாயமும் இதில் உள்ளது. ஆனால் அறிவியலின் வளர்ச்சி இந்த சவால்களை கடந்துவிடும் என்று நாம் நம்பலாம்.
நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், நமது உடலை உறுப்புக்கள் மாதிரியாக புதுப்பிக்க இயலும். இன்று கனவாக உள்ள ஒரு விஷயம் நாளை உண்மையாக மாறும். மரபு தொகுதி உயிரணுக்கள் நமது உயிரை மீட்டுத் தரும் வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது. நிறைவாக, உடலில் பழுதடைந்த பாகங்களை சரி செய்யும் இந்த மருந்தானது ஒரு நாளில் உயிரை மீட்டுத் தரும் மருத்துவ அற்புதமாக மாறப்போகின்றது. அறிவியலை நம்புவோம், நம்பிக்கையை வளர்த்து கொள்வோம். அடுத்த தலைமுறைக்கு நோயற்ற வாழ்வை நாம் உருவாக்குவோம்.
நன்று நண்பர்களே, thagval salarm வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.